என்னை வளர்த்ததுக்கு. ஸோ எங்கள் அப்பாவோட DREAM தான் இது, நான் ஆக்டராக இருக்கிறது. நான் ஹீரோவாக நடிக்கணும்னு எங்கள் அப்பா ரொம்ப சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தார். அதோட முதல் ஸ்டெப்பாக இப்போ தான் நடந்திருக்கு. ஆனால் அதை பார்க்கறதுக்கு எங்கள் அப்பா கூட இல்லை. இப்போ ரீசெண்டாக 3 months before இறந்துட்டார். ஸோ ரொம்ப சந்தோஷமான தருணத்தில் எனக்கு அவர் கூட இருக்கணும்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அவர் இருந்து பார்க்கல, சாரி. ஸோ அப்புறம் இந்த படத்தை எனக்கு கொடுத்த ஃபஸ்ட்டு அஜித்துக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா மாஸ்டர் அஜித் அவன் தான் வந்து ஆண்டன் ப்ரோ கிட்ட என் கான்டாக்ட் கொடுத்து ஆண்டன் ப்ரோ பேச சொன்னது. ஸோ அப்புறம் ஆண்டன் ப்ரோ என்னை நம்பி சரி உதய வச்சு ஃபஸ்ட்டு ஹீரோவாக பண்ணணும்னு நினச்சதுக்கே ரொம்ப thanks brother. இதே மாதிரி சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டும் பெரிய ஆளாக இருக்கிறதுக்கு உங்களோட கம்பெனியும் உங்களோட டைரக்ஷன்லேயும் இன்னும் நிறைய பேர் வரணும். அப்புறம் சிவானி ஸ்டுடியோஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா எங்களை மாதிரி சின்ன படத்தை வந்து இந்த மாதிரி பெரிய மீடியாவில் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சதுக்கீங்க. தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா இது டைட்டில்லேருந்து ஆரம்பிக்கலாம். டைட்டில் வந்து சாவு வீடுன்னு தான் வச்சுருந்தோம். இந்த படத்துக்கு ரொம்ப ஆப்டான ஒரு இதுவாக தான் இருந்தது டைட்டில். அந்த டைட்டில் வந்து கடைசி சமயத்தில் மாறிடுச்சு. ஸோ இருந்தாலும் ஆனால் எல்லாருமே வந்து பார்க்குறது சாவு வீடுன்னு தான் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு டைட்டில் வந்து பப்ளிக் கிட்ட கொஞ்சம் நல்லா ரீச் ஆச்சு. என்ன சார்ந்தவங்க எல்லாருமே நிறைய பேர் டைட்டில் பற்றி சொன்னாங்க, நல்லா இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த கதையும் அந்த சாவு வீட்டில் அந்த நீங்களே பார்த்துருப்பீங்க, அதில் நடக்கிற ஒரு பிரச்சனை தான், ஒரு பாடி மிஸ் ஆகிடும். ஸோ அதை நோக்கி தான் வந்து ஒரு டார்க் ஹியூமர் காமெடியாக பண்ணியிருக்கோம். இதில் நடித்த ஆதேஷ் பாலா சார், அப்புறம் பிரேம் சார், ஷாம் சார், கார்த்திக், இதில் நடித்த அனைத்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ ஃபைனலாக நாங்கள் வந்து டிசம்பர் 5ஆம் தேதி தேட்டருக்கு வரோம். உங்கள் முன்னாடி கொண்டு வந்து நாங்கள் படத்தை கொடுத்துட்டோம். ஸோ அஜித் இந்த படத்துக்காக, சாரி ஆண்டன் இந்த படத்துக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு, ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷன் எவ்வளோ பெரிய கஷ்டம்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த அவரோட ஆம்பிஷனுக்காக ஸோ அவரே அவரோட ஓன் மணி போட்டு ஸோ இந்த படம் எடுத்திருக்காரு. அவர் பெரிய இடத்துக்கு போகணுன்னு எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஸோ இந்த படம் டிசம்பர் 5ஆம் தேதி தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகுது. எல்லாருமே தேட்டருக்கு வந்து பார்க்கணும். அதுக்கு வந்து முக்கியமான காரணம் நீங்கள் தான், ப்ரெஸ் மீடியா நீங்கள் தான். இந்த படத்தை உங்ககிட்ட காட்டியிருக்கோம். நீங்கள் நல்லா ரிவ்யூஸ் கொடுத்து பப்ளிக் கிட்ட நல்லா ரீச் பண்ணி விட்டு இந்த தேட்டருக்கு வருமாறு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். Thank you so much. Thank you.
என்னுடைய தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம். அப்புறம் வந்து மேடையில் வந்திருக்கவங்களுக்கும், என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் பத்திரிகை உறவுகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.
உதய் சொன்ன மாதிரி தான் என்னுடைய அப்பாவுடைய கனவு, என்னுடைய அம்மாவுடைய கனவு, இதெல்லாம் சுமந்துட்டு தான் நான் இத்தனை வருஷம் நான் திரையில் அந்த திரையுலகத்தில் போயிட்டுருக்கேன். எங்கள் அப்பா யாருன்னு உங்களுக்கு எல்லாருமே தெரியும், நான் பத்திரிகையாளரில் இருக்கோம். ஸோ காமெடி நடிகர் சிவராமன் அவரோட பையன். அவர் ஒரு பெரிய கனவு இருந்தது, ஒரு பெரிய காமெடி நடிகராக வருவன்ட்டு. அது அந்த நேரத்தில் 43 வயசில் வந்து இறந்துட்டார். செந்த இணைந்த கைகள் பண்ணும்போது இறந்துட்டார் அப்பா. அதுக்கப்புறம் நான் காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சினிமாவில் வந்துட்டேன். வந்து ஒவ்வொரு என்னோடய குருநாதர் பாக்யராஜ் சார் என்னோடய வாழ்க்கையை தொடங்கி வச்ச திரையுலக வாழ்க்கையை அதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நான் பயணப்பட்டுட்டு இருக்கேன். இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் ஒரு பெரிய கேரக்டர் வந்து இந்த படத்தில் நான் பண்ணியிருக்கேன். ஒரு படம் ஃபுல்லாக த்ரூஅவுட்டாக ஒரு கேரக்டர், ஒரு அருமையான கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து இயக்குனர் ஆண்டன் அஜித்துக்கு வந்து அவருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். சகோதரர் என்கிட்ட வந்து முன்னாடி கதை சொல்லும் போதே சொன்னார், ரொம்ப நல்லா இருக்குண்ணா டார்க் ஹியூமர் அப்படின்னாரு. அந்த என்ன அப்போ வந்து என்கிட்ட என்ன கதை சொன்னாரோ அந்த கதையை அவர் எடுத்திருக்காரு. அது இல்லாமல் இதில் ஒரு நல்ல மெசேஜ் ஒன்று இருக்குது. அந்த இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து கஞ்சா மேட்டர்லாம் நிறைய பேப்பரில் படிக்கிறோம், நிறைய அதனால் வந்து நிறைய சீரியல்கள் நடக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் படிச்சுட்டு இருக்கோம். அதை வந்து இல்லை அந்த மாதிரி கஞ்சா விஷயத்துக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காரு. அந்த விஷயத்துக்காகவும் மற்றபடி உண்மையாக இந்த எங்கள் சிவானி ஸ்டுடியோஸ் அவங்களாம் இந்த படத்தோட பேரை கேட்ட உடனே படத்தை நாங்கள் இந்த படத்தை விட்டு வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு எங்களோட நன்றிகள் எங்கள் குழு சார்பாக. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்தாங்க. நம்ம எவ்வளோ படம் பண்ணும்போது டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கு ஆள் வரமாட்டாங்க. அப்படியே ரொம்ப தடுமாறி தான் சின்ன படங்கள்லாம் ரொம்ப ரொம்ப தடுமாறி தான் வந்துட்டு இருக்கோம். ஏன்னா ரீசெண்டாக நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கோம்னால அது தெரியும். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து என்னுடைய பணிவான நன்றிகள். இதில் வந்து உதயாதீப் அப்புறம் மற்றும் என்னுடைய எல்லா நண்பர்களும் வந்து அவங்கவுங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை எந்த தவறும் இல்லாமல் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ அகைன் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், எல்லா மேடையிலும் சொல்கிற விஷயந்தான். இந்த படத்தை வந்து யார் கொண்டு போக முடியும்னா நீங்களாம் தான் கொண்டு போக முடியும். நீங்களாம் நல்லபடியாக ரிவ்யூஸ் எழுதி இந்த படத்தை கொண்டு போகணும்னு நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஸோ என்றைக்குமே உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு இருக்கணும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆண்டனஜித். இந்த படத்தில் சாவிங்கிற படத்தில் ப்ரொடியூசர், டைரக்டர், ரைட்டராக இருக்கேன். உதய் ப்ரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதான் அந்த கதை வந்து ஒரு டெத் ஹவுஸில் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். எப்படின்னா, அவர் சாவி வீட்டில் உட்காந்துருக்கும் போது சும்மாவே உட்காந்துருப்போம்ல, ஏதாவது ஒன்று மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் வந்து இப்போ இந்த டெட் பாடி வந்து இல்லைன்னா என்ன ஆகும் இந்த சுச்சுவேஷன் அப்படின்றது ஒரு ஸ்பார்க்காக வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சுச்சுவேஷனில் இந்த மாதிரிலாம் யோசிக்கக்கூடாது, இந்த சாவு வீட்டுக்கு வந்தால் நம்ம வந்து அமைதியாக அந்த மாதிரி இருந்துட்டு போயிடணும் அந்த மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் சரி அந்த ஸ்பார்க் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறமா ஒரு 2-3 நாள் கழிச்சு தோணுச்சு இந்த ஸ்பார்க் நல்லா இருந்துச்சு. அது சும்மா நோட் பேடில் போட்டு வைப்பேன். எப்பவுமே எனக்கு ஐடியாஸ் ஏதாவது கிடச்சிச்சுன்னா நோட் பேடில் போட்டு வைப்பேன். அப்படிங்கும்போது என்ன சொல்ல, நான் அப்புறம் அந்த இதை நோட் பேடில் போடும் போது எனக்கு வந்து ஓகே இது வந்து ஒரு ஸ்டோரியாக டெவலப் ஆகும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. ஸோ அப்படிங்கும்போது அந்த ஸ்டேஜில் தான் அது இந்த ஒரு ஸ்பார்க் அங்கேருந்து தான் எனக்கு கிடச்சிச்சு. அப்படிங்கும் போது இதை என்னவா ட்ரீட் பண்ணலாங்கும் போது காமெடியாக ட்ரீட் பண்ணலாமா அப்படிங்கிறது எனக்கு ஃபஸ்ட் ஐடியா இல்லை. காமெடியாக ட்ரீட் பண்ணணுன்றது ஃபஸ்ட்டு எனக்கு ஐடியா இல்லை. ஒரு த்ரில்லராக தான், ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரில்லர், ஒரு சஸ்பென்ஸு, யார் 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 அந்த மாதிரி போயிடலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறமா சரி அந்த மாதிரி அப்புறமா கிளைமேக்ஸில் எனக்கு ஒரு ட்விஸ்ட் வரும்போது தான் வந்து எனக்கு தோணுச்சு, அப்போ ஆடியன்ஸ் வந்து இந்த ட்விஸ்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணோன்னா இதை வந்து நம்ம காமெடியாக தான் ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கும்போது, அப்போ சாவு வீட்டில் எப்படி காமெடி அப்படிங்கும்போது சரி அப்போது டார்க் காமெடின்னு ஒரு ஃபோனு போயிட்டுருக்குல்ல அந்த இதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அப்போ அந்த டார்க் காமெடி. ஸோ இந்த மாதிரி தான் இந்த ஸ்கிரிப்டே உருவாச்சு. ஸோ அடுத்து வந்து இந்த ஸ்கிரிப்டை உருவானோன்னா எங்கே பிச் பண்ணலாம் அப்படிங்கும்போது எனக்கு இது என்னென்னு தெரில, செதுக்குன மாதிரி சில பேர் இருந்தாங்க இந்த ஸ்கிரிப்டுக்குன்னு. உதய் ப்ரோ வந்து நான் முன்னாடிலேருந்தே ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். ஃபாலோ மீன்ஸ் பார்த்துட்ருக்கேன். நம்ம சைல்டு ஆர்டிஸ்ட்டாக பார்ப்போம். அதுக்கு அடுத்துட்டு மாஸ்டரில் வந்தாங்க, பானா காத்தாடி, மாஸ்டர், கைதி அதெல்லாம் வந்தோன்னே ஏன் ரொம்ப நல்ல பொட்டென்ஷியல் இருக்குது, ஆனால் ரொம்ப குட்டி குட்டி ரோலாக இருக்குது, ஏன் அப்படின்ற மாதிரி ஒன்று தோணுச்சு. சரி அப்போது நம்ம ஒரு ஒன்று ட்ரை பண்ணுவோம், நமக்கு ஒன்று தோணுதில்ல, அப்போது வந்து அதை முயற்சி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உதய் ப்ரோவை சரி இந்த கேரக்டருக்கு வந்து உதய் ப்ரோ கரெக்டாக அந்த கேரக்டர் கரெக்டாகவும் இருப்பார். சரி அப்போது கரெக்டாக இருப்பாருன்னா அப்போது அவரை வச்சு மூவ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சரின்ட்டு போனபோது எனக்கு வந்து நான் ஒரு சின்ன ஒரு 90% ஓகே, 10% வந்து அவர் எப்படி பிஹேவ் பண்ணுவார் அதெல்லாம் நமக்கு தெரியாது, அதில் புதுசுன்றனால. ஆனால் வந்து எனக்கு வந்து 100% வந்து 100% இல்லை 200% இறங்கி எல்லாமே பண்ணார். லைக் ரொம்ப ஃப்ளெக்சிபிள், ஆக்டிங் பர்ஃபெக்டாக இருக்கும், டைமிங் கரெக்டாக இருக்கும், எல்லாமே லைக் ரொம்ப கம்ஃபர்டபுள். இந்த மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட் கிடைக்கிறது வந்து ஒரு ப்ரொடக்ஷனுக்கும் ஒரு டைரக்டருக்குமே ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா எனக்கு நான் மற்ற விஷயத்துலலாம் நான் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். சில ஷூட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்டை மெயின்டைன் பண்ணுறதே கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அவங்க டைம் வரமாட்டாங்க சில பேர், அந்த மாதிரி யாரும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, ஒரு இதுக்காக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து Aadhish Bala bro, police character ப்ரோ வேறு நிறைய போலீஸ் கேரக்டரு, ரவுடி கேரக்டர்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்ககிட்ட போகும்போதே சொன்னாங்க, என்ன போலீஸ் கேரக்டரா இப்போ தான் பண்ணிகிட்ருக்கேன், வேணான்னு இது பண்ண இல்லை, இந்த கதை கேளுங்க ப்ரோ, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு. சரி கேட்குறேன் அப்படின்னு கேட்டோன்னா அவருக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எப்போ ஷூட்டிங், எப்போ ஷூட்டிங் அப்படின்னு. நீங்கள் வந்து தாடி எடுக்கணும். ஐயோ தாடி எடுக்கணுமா, இப்போ தான் தாடி வச்சுட்டு நிறைய படம் கமிட் பண்ணிட்டு வரேன், தாடி எடுக்கணுன்றீங்க அப்படி. இல்லை தாடி எடுத்தால் தான் ஷூட் போக முடியும் அப்படின்னு. என்ன அதாவது நான் வந்து ஒரு நியூ இப்போ தான் ஒரு படமே பண்ண போகிறேன். அவர் வந்து 20 இயர்ஸ் மேலே இருக்காப்புல. ஆனால் வந்து என்ன சொல்ல, நான் வந்து அந்த கதையில் நம்பி ஓகே இந்த கதைக்காக ஒரு 2-3 படத்தை காம்ப்ரமைஸ் பண்ணலாமே, அந்த நல்ல பெரிய படத்தில் கேரக்டர்ஸ் கிடைச்சாலும் அதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இதில் இறங்கலாமேன்ற அந்த ஒரு முயற்சி தான் இந்த அவரோட அந்த கேரக்டரோட சக்ஸஸ்ன்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி இப்போ இந்த படத்தோட பேக் போனுன்னு சொல்லணும்னா, நீங்கள் எல்லாம் படம் பார்த்துட்டீங்க, உங்களுக்கு தெரியும். மியூசிக் டைரக்டர்ஸ் டியூனாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு, அவங்க பேண்ட் ஆக்சுவலி, அவங்க 2 பேர் ஆக்சுவலி, சரண் ராகவன், அதுக்கப்புறம் விஜய் ரகுராமன் சொல்லிட்டு. அவங்க வந்து இந்த படம் வந்து ஒரு 70%, ஒரு 60 to 70% தான் ஒரு லெவலில் இருந்துச்சுன்னா அவங்க அது வேற ஒரு லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க மியூசிக் மூலியமாக. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் இது உங்களுக்கே தெரியும், இதை நான் பெருசாக மியூசிக் பற்றி சொல்ல வேணாம். ஏன்னா மியூசிக் இல்லைன்னா இந்த படம் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குமோன்றதும் எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் காமெடி வந்து ஒர்க் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் படம் வந்து 2022லேயே எடுத்து முடிச்சிட்டேன் ஆக்சுவலி ஷூட்டிங்கை. அதுக்கப்புறமா போஸ்ட் ப்ரொடக்ஷன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப டிலே ஆகி ஆகி போச்சு. ஒரு ஒருத்தர்கிட்ட போகும்போது எப்படி டைம் போகுதுன்னே தெரியாது. டப்பிங் பண்ணுவோம், அப்புறம் சிங்குக்கு கொடுப்போம், ட்ரிம் பண்ணி சிங்குக்கு கொடுப்போம். சிங்குக்கு கொடுக்கும்போது 3 மாதம் போகும். அதாவது ஏதாச்சும் நான் எனக்கு வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பேன், எல்லாமே கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கணும். இது ஏன் லிப்ஸிங்க் ஆகுது ப்ரோ, இது கொஞ்சம் பண்ணுங்கன்னு சொன்னால் அது பண்ணிட்டு வரும்போது அடுத்தது லிப்ஸிங்க் மிஸ் ஆகும். அப்படிங்கும்போது எனக்கு வந்து அது ஏற்றுக்கவே முடியாது. கொஞ்சம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அதனால் இந்த படத்தை ஒரு மாதிரி செதுக்கி தான் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த சொன்னேன்ல 22ல் முடிச்சுட்டு இந்த 25 வரைக்கும் ஒரு பெரிய ட்ராவல் எனக்கு. ரொம்ப வந்து ஒரு ரொம்ப டஃப்பான டைமாக தான் இருந்துச்சு. 22ல் பண்ணிவிட்டு எனக்கு பெருசாக தெரில. 23, 24, 25 அது வந்து எப்படி வந்து ஒரு ஒரு ப்ராசஸுமே டிலே ஆகும், சும்மாவே இருப்பேன். நான் ஆக்சுவலி சிவில்லையுமே எனக்கு ப்ராஜெக்ட்ஸ் வந்து சரியாக அமையல. ரெண்டு சைடுமே எனக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி டவுன்ஃபாலாகவே இருந்துச்சு. அப்படிங்கும்போது நான் ஒரு வழியாக படத்தை முடிச்சிட்டேன். முடிச்சிட்டும் ஒரு 6 months கிட்ட என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தான் இருந்தேன். ஏன்னா நான் 2022ல் ஓடிடிக்கு பண்ணலான்னு தான் பிளானு, டைரக்ட் ஓடிடிக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு பிளானு. ஆனால் வந்து 25ல் தான் முடிக்கிறேன். 25ல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஓடிடி இப்போது யாருமே டிரெக்டாக வாங்குறதில்ல, தேட்டர் வந்த அப்புறமா தான் வாங்குறாங்கன்னு தெரியும். ஸோ அப்படிங்கும் போது ஒரு மாதிரி மாட்டிக்கிட்டேன். அப்போ நம்ம தேட்டருக்கு தான் வரணுங்கும் போது யார்கிட்ட போகலாங்கும் போது Boopathi bro actually cameraman, camera work பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பெஸ்ட்டாக இருக்கும். அவர் ஹாலிவுட் படம் மட்டும்தான் பார்ப்பார். ஸோ ஹாலிவுட்டில் என்ன ஃப்ரேம்ஸ் வச்சுருக்காரோ, என்ன ஃப்ரேம்ஸ் இருக்குமோ அந்த ஃப்ரேம்ஸ் தான் இங்கே வச்சுருப்பார். அவர் இன்னைக்கு வர முடியல. அவர் ஆக்சுவலி எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. ஒரு படம் வேலையாக தான் வந்து காலையிலேருந்து நான் எல்லாமே என்னால் பண்ண முடியாதுன்றனால அவர் காலிலேருந்து அங்கே பெரிய ஒர்க் ஒன்று பண்ணிகிட்ருக்காரு. ஸோ கேமரா ஒர்க்கு அதான் இப்போ சிவானி ஸ்டூடியோஸ் தான் நான் அடுத்து சொல்லணும். இந்த படத்தை வந்து என்ன எப்படி இதை வந்து வெளியே கொண்டு படம் எடுக்கிறது வந்து ஈஸின்ற மாதிரி எனக்கு தோணிடுச்சு. படம்லாம் எடுக்கிறது ஈஸி தான், அதை வெளியே கொண்டு வரது தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா நான் ரொம்ப எல்லா ப்ராசஸுமே எனக்கு தெரியும். படம் எடுக்கிறது எப்படி இதை நல்லா கொண்டு வருதுன்றதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இது எப்படி வெளியே கொண்டு வருதுன்னு நமக்கு தெரியலையேங்கும் போது தான் செந்தில் பிரதரை ஃபோன் பண்ணேன். பிரதர் என்ன டைட்டில் பிரதர்? நான் வந்து இப்படி சொன்னேன், பிரதர் நான் நல்லா நல்லா தான் ப்ரோ இருக்கோம், நம்ம கண்டென்ட்டாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது, ஆமாம் கரெக்டு தான், எல்லாருமே நான் இப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. அப்படியா சரி ஓகே கரெக்டு தான், எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க, அவங்க படம் அவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்க மாதிரி தான் தோணும். ஆமாம் பிரதர், நான் வந்து உங்களுக்கு ட்ரைலர் அனுப்புகிறேன், அது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணு. அப்படியா பிரதர், படம் பேர் என்ன பிரதர் அப்படின்னாரு. சாவீடு பிரதர் அப்படின்னா. சாவீடா, இந்த உடனே ட்ரைலர் பார்த்து கால் பண்ணுறேன் அப்படின்னாரு. அடுத்து ட்ரைலர் வந்து 1 நிமிஷம் 39 செகண்டுனா அந்த 40வது செகண்ட் கால் பண்ணுறாரு. பிரதர் சூப்பர், நம்ம கண்டிப்பாக பண்ணிடுவோம், ஆஃபீஸ் வந்துருங்க மீட் பண்ணுவோம் அப்படின்னாரு. ஓகே சரி ஓகே. படம் அந்த இடத்துல இருந்தால் மூவ் ஆச்சு. ஆக்சுவலி ரொம்ப thank பண்ணோன்னா நான் வந்து சிவானி ஸ்டுடியோஸ் செந்தில் சார் தான் ரொம்ப thank பண்ணோம். ஏன்னா இல்லை அந்த படமே வெளியே வந்திருக்காது. ஆக்சுவலி ஒரு மாதிரி லாக் ஆகிட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமையே அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுதான் இதுதான் அந்த படத்தோட ஸ்டோரி. இந்த நான் ட்ராவல் பண்ணது டிசம்பர் 5 இந்த படம் சாவின்ற படம் டைட்டில் வேறு ஒரு இஷ்யூ ஆச்சு. சரி ஓகே, அது எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு இந்த புக் my ஷோலாம் நம்ம வந்து சாவின்னு பார்க்குறது மனசுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. சாவின்னு இருக்குது, என்னடா சாவி அப்படின்ற மாதிரி. வி வேற சொல்லிச்சு, இது வீடுக்கு வர வி, ஒரு மீனிங்கும் இல்லை. சாவினா கீ, அந்த கீயும் இல்லை. சரி ஓகே, ஏதோ ஒன்று அந்த மாதிரி. இன்னும் இதுக்கு முன்னாடி ஒரு டைட்டில் யோசிச்சோம். சரி பிரதர், டைட்டில் இந்த மாதிரி சொல்கிறாங்க, என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படிங்கும்போது கேட்டாங்க இவங்க சைடு, செந்தில் சார் சைட்லேருந்து. அப்போ பிரதர் எனக்கு நான் ஆக்சுவலி கேட்டேன்னா ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். எனக்கு ஒன்றுமே யோசிக்க தோணல. யோசிங்க பிரதர், யோசிங்க பிரதர், யோசி என்ன அப்போ தான் வந்து விருமாண்டி டைட்டில் இஷ்யூ அப்போது கமல் சார் வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேரவனில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. சரி சும்மானு வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது எனக்கு அதான் ஸ்ட்ரைக் ஆச்சு. சரி அப்போது சும்மானே வச்சிடலாமா அப்படின்னு சும்மானே வச்சுட்டு கில்டெல்லாம் போயிட்டோம் வாங்குறதுக்கு. அப்புறம்தான் இது ஸ்ரீகாந்த்னு ஃப்ரெண்ட் ஒருத்தர் கலரிஸ்ட் இந்த படத்துக்கு, அவரு தான் சொன்னார், பிரதர் என்ன சும்மான்னு வச்சுருக்கீங்க, என்ன சும்மானா என்ன சும்மா அப்படின்றாரு. நீங்கள் வந்து சா வீடுன்னு தான் வைக்கக்கூடாது, சா எடுத்துக்கோங்க, பி எடுத்துக்கோங்க, அப்படி வைங்க அப்படின்னாரு. சரி ஓகே பிரதர், அதுவும் கரெக்டு தான். சும்மானு இருந்தால் அது ஒரு மாதிரி இருக்குது, இந்த படத்துக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படிங்கும்போது கலரிஸ்ட் வந்து ஸ்ரீகாந்த் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு, ரொம்ப ஃப்ளெக்சிபிள். அண்ட் இன்னொருத்தர் மென்ஷன் பண்ணோம், விஎஃப்எக்ஸ் பண்ணவர் வெற்றி. அவரோட ஆஃபீஸில் தான் நாங்கள் அவுட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கோம், ஐமேட் மீடியான்றது. அவர் வந்து லைக் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார் வெற்றி. ஃப்ராங்காக சொல்லணுன்னா ஃப்ரெண்ட் ஆகிட்டு எப்படி எந்த லெவல்னா, நான் அவுட்டு போட்டால் அவருக்கு காசே இது வரைக்கும் காசே கேட்டதில்லை. அந்த ஏன்னா ஸ்டார்டிங்லாம் காசு இது பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்போ என்னோடய சுச்சுவேஷனும் ஒரு பயங்கரமாக தெரிஞ்சிருச்சு, ரொம்ப நெருக்கடி. அப்படிங்கும் போது நான் கிட்டத்தட்ட அவர் கொடுக்கணுன்னா லேக்ஸில் தான் கொடுக்கணும், அந்த அளவு பெண்டிங் இருக்குது. அது இந்த படம் சக்ஸஸ் ஆகி நான் கொடுப்பேன்னு நம்புகிறேன். அதுக்கடுத்து இந்த படம் வந்து, இந்த படத்தை நம்ம வெளியே இப்போ சாவிடுன்னு சொல்கிறோம், முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன் சாவிடுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன காமிப்போம், ஒரு போஸ்டர் ஒன்று காமிக்கணும். அப்போ தான் ஓகே இது என்ன மாதிரி படம்ன்றது நம்ம யாருக்கையாவது பேசும்போது தெரிய வரும். யாராக இருந்தாலும் ஒரு மக்கள் யாராக இருந்தாலும் தெரிய வரும். அப்படிங்கும் போது அது ரொம்ப முக்கியமாக இருந்தது வந்து இந்த டிசைன் தான். டிசைனர் மோனிக், ஆக்சுவலி மோனிக் வந்து இப்போ கூட ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, நம்ம டிசைன்ஸ் பண்ணிகிட்ருக்காரு நம்ம இதுக்காக தான். ஸோ வந்து அவரோட ஒர்க்குன்றது வந்து ரொம்ப ரொம்ப சினிமேட்டிக்காக இருக்கும். ஏன்னா சில படம் நம்ம பார்த்தா தெரிஞ்சிடும், ஓகே இந்த போஸ்டர் டிசைன் பார்த்தாலே ஓகே இந்த படம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும் போல். இந்த ட்ரைலர் கட்டை பார்த்தா தெரிஞ்சிடும், ஓகே இந்த படத்துக்கு போவானா அப்படின்ற மாதிரி ஒன்று தோணும். ஆனால் ட்ரைலர் கட் பண்ணது வந்து சதீஷ்ன்றவர் பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பார். ட்ரைலர் கட்லாம் பார்த்தீங்கன்னா படத்தை நாளைக்கே நான் வாங்கிக்கிறேன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க எல்லாரும், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான் நினைக்கிறேன். எல்லோரும் ரொம்ப நேரம் பேசிட்டேன், எல்லாத்தையும் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you.
இல்லாமல் எல்லாரையும் வரவழைச்சி இவ்வளோ நேரம் காத்திருந்து படத்தை பார்த்து ப்ரெஸ்க்காக காத்திருந்த உதவி செய்த நமது நண்பர் மணி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, ஒருத்தர் மேலே வர்றதும் கீழே வர்றதுக்கும் ஒரு காரணம் வந்து அவரோட விதி அல்ல, நீங்கள் எழுதுகிற எழுத்து தான். அது மாதிரி தான் இந்த படங்கள். தங்கச்சி சொன்ன மாதிரி சாவுடின்னு தான் வச்சுருந்தாங்க. ஆனால் டிஸ்ட்ரிபியூஷனில் பிரச்சனை, டிக்கெட் எப்படி எடுக்க முடியும், சாவுடுன்னு எடுக்கணும், எங்கே போயிட்டு வர அப்படின்னா சாவு வீட்டுக்கு போகிறேன்னு யாராவது சொல்லுவோம், நெகட்டிவ் தாட்ஸ் வந்தோம்னா ஒரே நாளில் சாவு வீட்டில் சா எடுத்து வி, அதுவும் தம்பி தான் அது புத்திசாலித்தனமாக யோசனை பண்ணி இயக்குனர் வந்து ஆண்டோ அஜித் நல்லா அந்த டைட்டில் உடனே முடித்து ஒரே நாளில் அந்த சென்சார் வாங்கிட்டோம். உண்மையிலே அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். அடுத்து இந்த படம் பார்த்தீங்கன்னா எதை நோக்கி போகுதுன்னு நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். இன்னைக்குள்ள சமூகம் போதைக்கு அடிமைற மாதிரி கஞ்சாவால் ஒரு தந்தை அவருக்கு அறியாமல் அந்த போதைக்குள்ளேருந்து மரணத்தை அறிக்கிறாரு. அதை பார்த்து அந்த மகன் திருந்துறான். அதுதான் சிம்பிளாக சொல்லியிருக்கிறாரு. முக்கியமான ஒரு விஷயம் அதில் வந்து இயக்குனர் சொல்லியிருக்க உண்மையில அது ஒரு அசாத்தியான விஷயம். தூக்கம் ஒரு மனுஷனுக்கு தேவையான அளவுக்கு தூங்கணும். நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்ய தப்பே கிடையாது, ஆனால் தேவைக்கு அளவுக்கு தூங்கலைன்னா அது ஒரு நிம்மதியே இருக்குது. சிவானி செந்தில் தான் அதுக்கு உதாரணம். எங்களுக்கு எதாவது டென்ஷன்னா நல்லா அழகாக ரூம் போட்டு தூங்கிடுவோம். இது இயற்கை. அதுதான் அழகாக தெளிவாக சொல்லியிருக்காரு. இயக்குனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதை நடிச்சிருந்த அனைத்து நடிகர்களுக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்க, செகண்ட் ஹாஃப்ல நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை இதே போல் நிறைய படங்களை சிவானி ஸ்டுடியோ சார்பாக நாங்கள் வெளியிடுறோம். இதுக்கு நீங்கள் ஆக்கமும் ஊக்கமும் தரணும். பத்திரிகையாளர்கள் கண்டிப்பாக நாங்கள் எங்கே ஒருத்தன் சுற்றி வந்தாலும் என் கோட்டைக்குள்ள தான் வருவான் மாதிரி, அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் என்ன படம் பண்ணாலும் ஃபஸ்ட்டு எங்கே வந்து நிற்பாங்கன்னா உங்கள் முன்னே தான் நிற்கணும். அதுக்கப்புறம் தான் நாங்களே முன்னே வர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த படத்தை நீங்கள் வாழ்த்தணும். நல்ல அந்த தம்பிங்களுக்கு ஒரு ஊக்கமாக ஆக்கம் தரணும்னு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.
அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். மனிதனது உடலில் மனித உடலில் இயக்கம் எப்படி நரம்பு முக்கியமோ அதுபோல் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு நரம்புகளாக இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்களும் வணக்கங்களும். ஒரு நல்ல கருத்துக்களை தைரியமாக தன்னம்பிக்கையோடு எடுத்துக்கொண்டு வந்து வெளியிடுவதற்கு, மக்களுக்காக கொண்டு வருவதற்கு எத்தனையோ புதிய இளம் தலைமுறைகள் தயாராக இருக்கிறது, காத்திருக்கிறது. அந்த தன்னம்பிக்கையை ஒருபோதும் பிசுறாகாமல் புதிய இயக்குனர் அன்பு தம்பி அவர்கள், அஜித் அவர்கள் இந்த படத்தை நண்பர் சகோதரன் சக்கரவர்த்தி அவர்கள் சொன்ன மாதிரி போதையால் இந்த நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அதுவும் இந்த இளம் தலைமுறை எந்த அளவுக்கு சீர்கெட்டு கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள், நாங்களும் அறிவோம். இந்த நிலை மாற வேண்டும் என்ற தன்னம்பிக்கையோடு தயாரிப்பதற்கு யார் வருகிறார்களோ இல்லையோ தெரியாது, நான் வருகிறேன் என்று சொந்த பணத்தை கையில் எடுத்துக்கொண்டு தன்னால் இயன்ற அளவுக்கு இயக்குநர்களையும் நல்ல ஐயா காவல்துறை ஐயா உதயகுமார் கேரக்டர்ல அண்ணா சிறப்பாக நடிச்சிருந்தார். அந்த தம்பி அதே மாதிரி சிறப்பாக நடிச்சிருந்தார். அப்படியே வாழ்ந்திருக்காங்க. கதாநாயகருடைய அப்பா அம்மாவுடைய ரோல் அழகா பண்ணியிருக்காங்க. அண்ணன் எல்லோரும் அருமையா வேலை வாங்கியிருக்காரு. புதிய இயக்குனர் போல தெரியல. இப்போ இதை எல்லாரும் புதுசாக நடிச்சவங்களும் அதில் சரி, பழைய நடிகர்களும் எல்லாம் இதில் அவ்வளோ தோல்வியா தோல் கொடுத்து நடித்திருக்காங்க. அந்த படம் கட்டாயம் வெற்றி பெறணும். வெற்றி பெற செய்ய வேண்டியது ஊடகங்களாகிய உங்களுடைய பொறுப்பு. நல்ல படங்களை வெளியில் கொண்டு வருவதற்கு சிவானி செந்தில் ஆகிய எங்கள் குரூப் தயாராக இருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
கான்செப்ட் எடுத்திருக்கீங்க. சாவி கூட டைட்டில் ஃபீல் பண்ணீங்க சாவின்னு.
ஆமாம் சார்,
ஸ்ட்ராங்கான சாவியாக இருந்தால் சாவி போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆமாம், திறந்துடும் சார். ஸ்ட்ராங்கான சாவியாக இருந்தால் போட்டு திறந்துடும்.
ஆமாம் ஆமாம், ஒன்றும் தப்பு இல்லை.
எங்களுக்கும் எல்லாருக்கும் லைஃப் ஓப்பன் ஆகிரும் இந்த இது மூலிமா.
ஆனால் ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சாவு வீட்டில் அதுவும் சொந்தக்காரங்க செத்துருக்காங்க, அந்த ரெண்டு லேடிஸும் அந்த டெத்தை பார்த்துட்டு சிரிக்கிறது லாஜிக்காக அது ஏன் அந்த டைட்டிலை மாற்றின மாதிரி அந்த சீனையும் கொஞ்சம் மாற்றிருக்கலாமே.
சொல்லுங்கள் சார். இல்லை சார், இதுவுமே அது மட்டும் ஒரு ரியலான இன்சிடெண்ட். என்னென்னா, எனக்கு தெரிஞ்சவங்க மார்ச்சிலேருந்து வீட்டுக்கு கொண்டு வராங்க ஆம்புலன்ஸில். அப்போ வந்து என்னாச்சு, அவங்க அப்பா இறந்துருக்காங்க, பொண்ணு உட்காந்துருக்காங்க. அப்படிங்கும் போது இந்த ஆம்புலன்ஸ் வந்து அந்த ஸ்பீட் பிரேக்கரில் இப்படி ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ஒரு ஜம்ப் ஆகும்ல, அப்படிங்கும் போது அந்த ஜம்ப் ஆனோடனே இவங்க அம்மாக்கும் பொண்ணுக்கும் ஒரு சின்னதாக சிரிப்பு வந்திருக்கு. என்கிட்ட சொன்னாங்க, இந்த இடத்துல எப்படி சிரிப்பு வரும்னு நான் யோசித்தேன். அப்போ தான் ஓகே, அந்த சின்ன மொமெண்ட் வந்துட்டு அதுக்கப்புறமா என்ன ஆக்சுவல் சுச்சுவேஷன் நம்ம புரிஞ்சுப்போம். ஸோ அந்த ஒரு பிரேக் தான், சின்ன ஒரு பிரேக் தான் சார், அதுதான்.
அதே மாதிரி அந்த வட்டாத்தல வட்டா அவரை ஹீரோ ஆக்கியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். அவர் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தார் நல்ல நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே யூஸ் பண்ணியிருக்கிறார் அவரும்.
கண்டிப்பாக.
வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
தேங்க்யூண்ணா, thank you so மச்ண்ணா, நன்றி.
ஏன்னா அந்த காமெடி மறக்கவே முடியாது, போஸ்டர் கிழிக்கிற காமெடி.
ஆமாம் ஆமாம், அது எவ்வளோ தூரம் போனாலும் எனக்கு வந்து ரீச் ஆனது அது மட்டும்தான். எங்கே போனாலும் அதான் கேட்பாங்க.
இல்லை, இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் நல்லாவே ரீச் ஆவீங்க, வாழ்த்துக்கள்.
Thank you thank you தேங்க்யூண்ணா.
டேரக்டர் படம் வந்து ஓரளவு நல்லா தான் இருக்குது.
ஆ சார் சொல்லுங்கள்.
ஆனால் நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாத மாதிரி பேசுகிறீங்க. ஏன் அந்த டைட்டில் கூட ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் வந்து சும்மா வச்சுருக்கோம், சும்மா போயிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு பேசுனீங்க.
ஆமாம். ஆ ம் அது நான் ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டேன் சார்.
ஏன், எதனால்?
ஏன்னா ஒரு நாங்கள் ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு முன்னாடிலேருந்தே சாவிடு தான் டைட்டிலு. அதாவது ஸ்கிரிப்ட் ஸ்டோரி எழுதுறதுக்கு முன்னாடிலேருந்தே சாவிடுன்னு டைட்டில் போட்டு தான் ஸ்டோரியே எழுதுறேன். 3 இயர்ஸாக ட்ராவல் பண்ணுறேன் அந்த டைட்டிலோட. அப்படிங்கும் போது இந்த நாளைக்கு இது சேஞ்ச் ஆக போகுதுங்கும் போது என்னால் எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? இப்போது உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, ஒரு டாகே வீட்டில் வளர்ப்பாங்க. நமக்கு பார்க்கும்போது என்ன தோணும், என்ன நாய்க்கிட்ட இவ்வளோ பாசமாக இருக்குது, அது இறந்தோன்னா ரொம்ப அழுவாங்க.
நம்ம என்ன யோசிப்போம், என்ன நாய் இறந்ததுக்கெல்லாம் அழுவுறீங்க, அதை அப்படியே புதைக்கலாம் செய்கிறீங்க அப்படின்றது ஒன்று இருக்கும். அப்படிங்கிற அந்த மாதிரி தான் சார் எனக்கு அது தோணுச்சு. ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருந்துச்சு சார். நான் வந்து நெகட்டிவ் டைட்டில்ன்றதுக்காகலாம் வைக்கல சாவு வீடுன்றது. இது வந்து ஆப்டான டைட்டில்ன்றதுனால தான் வச்சேன். ஏன்னா நெக்ஸ்ட் மூவி நான் பண்ணும்போது நெகட்டிவ் டைட்டில் நான் வைக்க மாட்டேன். ஏன்னா அந்த மூவிக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் வைப்பேன். ஸோ அதுதான் சார் யூஸ்.
உதய் சார், படத்தோட தலைப்பு சாவு வீடுன்னு இருக்கு, கதை ஃபுல்லாக சாவுவாக இருக்கு.
அண்ணே
முதல் படத்துலேயே ஒரு ஹீரோயின் கூட ரொம்ப நெருக்கமும் இல்லை, ஏதாவது ஃபீல் பண்ணுவீங்களா?
அண்ணா அப்படின்லாம் அதில்
ஹீரோயினே இங்கே வரவே, ஃபங்க்ஷனுக்கு ஹீரோயின் வரல.
அப்படிலாம் அது இல்லை. என்னன்னா கதைக்கு என்ன தேவையோ அதை சார்ந்து போகிறது தான் ஒரு ஆக்டரோட இதுன்னு நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இந்த படத்துல வந்து திடீர்னு வந்து கண்ணை மூடி ஒரு டியூட் சாங் பாடுறதோ இல்லை அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிருக்குதோ இந்த சுச்சுவேஷனுக்கு தேவையில்லாத ஒன்றா இருக்கும். அதனால அது அவரும் வைக்கல, நானும் அதை விரும்பி கேட்டுக்கல. ஸோ இது நெக்ஸ்ட் டோர் பாய், ஒரு பக்கத்து வீட்டு பையன் எப்படி இருப்பானோ அந்த கேரக்டரா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் அதை சூஸ் பண்ணி பண்ணேன். அடுத்தடுத்த படத்துலலாம் ரொமான்ஸ் சாங்லாம் கேட்டிருக்கேன், கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
உதய் ஆக்சுவலா கைதி படத்துல ஒரு போதை இருக்கும்.
அண்ணே. ஆமாண்ணே.
அந்த போதையோட இந்த போதை அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லைண்ணா, அது டிபெண்ட் அப்பன் அந்த கேரக்டர் இது இருக்குண்ணே.
இதுல ஒரே ஒரு சிகரெட் தான் அடிக்கிறீங்க.
ஆமாண்ணே.
ஸோ அதுவே தப்பு தான்.
ம்.
பட் இருந்தாலும் அந்த போதை வந்து அவ்வளோ பெருசு காமிச்சிருப்பாங்க. அது ஓகே, இது இப்படி போதை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
ஆனால் இந்த சாவு வீட்டில் ஒரே ஒரு இதை இது பண்ணதுக்கப்புறம் ஒரு பெரிய பாடியை நம்ம தூக்கிட்டு போக முடியும் நீங்கள் யோசிச்சிங்களா? அவர்கிட்ட கேட்டிங்களா? ரெண்டு பேர்னா கூட யோசிக்கலாம்ல, சிங்கிளாக தூக்கிட்டு போக முடியாதுல்ல.
ஓகேண்ணே.
அதே போல் பள்ளம் நோண்டுறீங்கன்னும் போதும் எல்லாமே இருக்குதுல்ல. ஸோ அப்படின்னும் போது நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம்ல டைரக்டர் கூட.
ஓ இல்லைண்ணா, போதைன்றது நம்மளோட பாடி கண்ட்ரோல் இருக்கு. இது நான் சொல்ல முடியாது. ஒருத்தர் ஒரு கோட்டர் அடிச்சாலும் போதை ஆயிடுவாரு, கட்டிங் அடிச்சாலும் போதை ஆயிடுவாரு. அதை டிபெண்ட் பண்ணி தான். இப்போ ட்ரக்ஸ்ன்றது கஞ்சால வந்து ஒரு பாயிண்ட்ல அடிக்கிறவங்களும் இருக்காங்க, காலையிலேருந்து நைட் வரைக்கும் அடிக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்க போதையாகாம தான் இருப்பாங்க. ஆனா அந்த இப்போ ஃப்ரெஷராக ஒருத்தர் போயிட்டு 3 பஃப் அடிச்சாலே போதை ஆயிடுவாங்க. ஸோ அந்த பேட்டர்ன்ல இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் அடிக்கிறவன் இல்லை கொஞ்சம் இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கவன்ற இருக்குதுல்ல, அதுல வந்து அடிச்சாங்கன்னா 100% இப்படி போக தான் செய்யும். ஆனா இதை நான் ஒத்துக்கிறேன். என்னன்னா எல்லாருமே சொல்லுவாங்க போன வெயிட் இருக்க போன வெயிட் இருக்கன்னு. ஏன்னா அதை தூக்க முடியாது. அது வந்து சரி, இதை அதுதான் மெயின் கோருன்னு இருக்கும்போது நம்ம அதுல போயிட்டு உள்ள போயிட்டு எதுவும் பண்ண முடியாது இல்ல. அதான்.
இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, சினிமேட்டிக் லிபர்ட்டின்னு ஒன்று இருக்குது. அதை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டேன்னா, இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் வரும்போது மட்டும்தான் இவர் தூக்கிட்டு போவார். மற்ற இதில் இவர் இழுத்துட்டு தான் போயிருப்பார். உண்மையாக அவர் இழுத்துட்டு தான் போயிருப்பார். இவர் நினச்சிக்கிறாரு நம்ம தூக்கிட்டு போயிருக்கோம் அப்படின்னு அவர் நினச்சிருக்காரு. ஸோ அதுதான் மேட்ரு.
சார், கில்டுலேருந்து அன்னைக்கு பேசுனீங்களா போதை படம்லாம் வருது பார்க்குறீங்கன்னு. இதுவும் போதை சம்மந்தப்பட்ட படம் தானே, இதை பற்றி எதுவும் பேசவே இல்லை ரெண்டு பேரும்.
யாருண்ணே?
கில்டுலேருந்து அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்கல்ல அவங்க.
சொல்லுங்கண்ணே.
ஏன்னா பாலச்சந்தர் அதெல்லாம் போனீங்க, அவங்களாம் இப்படி எடுத்தாங்க அப்படி எடுத்தாங்கன்ட்டு.
இன்னைக்கு எதுவும் வாயே திறக்கல, போதை படம்லாம் பார்க்காதீங்க. நீங்கள் இன்னைக்கு போதை படம் தானே வாங்கியிருக்கீங்க நீங்களும். இது.
இல்லைண்ணே, அதில் அதாவது போதை கூடாது. அந்த சமூகம் கெட்டு போகிறதே மது போதை இதில் தான் கெட்டு போயிடுது. இதுவும் அந்த பையன் கடைசியாக திருந்திடுறான் பாருங்க. அப்பா வந்து அவன் அதுக்குள்ளே கஞ்சா தான் அடிக்கிறான், சிகரெட் அடிக்கல, அதுக்குள்ளே கஞ்சா வச்சு அடிக்கிறான். அவங்க அப்பா அது தெரியாமல் இழுத்து இழுத்து அடித்து செத்துடுறாரு. அந்த பையன் ஒரே நாளில் திருந்துடுறான். இந்த சமூகம் இதுலேருந்து மாறணும், அதுதான் இதோட கருத்து, முக்கியமான கருத்து அதுதான். நம்ம திருப்பி நிறைய நிகழ்ச்சியில் கலந்துக்குவோம், நம்ம அந்த டிபேட் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ தம்பிங்களை வாழ்த்தி அனுப்பணும் நீங்கள்.
சார், டைரக்டர் சார், அது மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
சார் சொல்லுங்கள் சார்.
ஒரு கேள்வி கேட்டாலே பாடி ஷேமிங் பப்ளிக் ஷேமிங்கிறாங்க. நீங்கள் படத்தில் சொட்டத்தலையை வந்து எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்தது தெரியுங்களா?
ஆமாம் சார், எனக்கும் வருத்தமாக தான் சார்.
இல்லை இல்லை, வருது உங்களுக்கு இப்போ தான்.
ஆமாம்
இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் தவிர்ங்க. ஏன்னா அவர் அப்படி போட்டு அடிக்கிறாங்க.
ஆமாம்.
நல்லா போயிட்டு இருக்க படத்தில் அது காமெடின்னு நினச்சி வச்சுருக்கீங்க.
ம்.
கொஞ்சம் என்ன மாதிரி ஆட்களுக்கு அது ட்ராஜடி ஆயிடுச்சு.
காம்
கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க.
இல்லை சார், அது காமெடி இல்லை தான். அது காமெடி இல்லை சார். ஆக்சுவலி நம்ம சிரிச்சிருக்கக்கூடாது அந்த சீனுக்கு, அதுதான் உண்மை. நம்ம அந்த சீனுக்கு சிரிச்சிருக்கக்கூடாது. சிரிச்சா நம்ம எப்படி அப்போ பார்க்குறோன்றது ஒன்று இருக்குது சார். அது நான் இது பண்ணுறேன் ஃபர்ஸ்ட்.
ஏன்னா இப்போ 4 பேரில் ஒருத்தர் சொட்ட தலையாக தான் இருக்காங்க.
ஆமாம் சார், இல்லை எல்லாருக்குமே இப்போது காலி தான்.
அதில் காமெடிங்கிறது. சிவானி செந்தில் சார், என்ன பார்த்து அந்த படத்தை வாங்குனீங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறீங்க?
நல்ல படம் சார். ஒரு புதுசாக இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமான படம். உங்களுக்கெல்லாம் ரசிக்க முடியாத ஒரு ஃபன்னு தான் சார். எனக்கு வந்து இந்த பெருசாக அந்த கதை சொல்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கா சார். இது வந்து யதார்த்தமாக இருந்துச்சு. புது பசங்க.
இல்லை புதுசாக இருக்குது, ஆனால் ஃபுல்ஃபில்லாக இருந்ததா?
ஆ ஆ கொஞ்சம் சார்.
இருக்குது.
ஆ இருக்குது சார்.
இல்லை புதுசாக தான் இருக்குது, அதில் வந்து மாற்றுக்கிறது.
ஆமாம் சார்.
அவருக்கு அப்படி அந்த இவர் நடிகர்கிட்ட கொடுங்க.
நீங்கள்லாம் இருக்கிற நம்பிக்கை தான் சார்.
இல்லை உதய் இல்லை, நம்ம இவர் போலீஸ்காரர். இல்லை ஆதேஷ், ஆதேஷ் உங்களுக்கு தான்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
படத்தில் நீங்கள் ஒருத்தர் தான் பயங்கர நோன் ஃபிகருங்கிறனால நிறைய சவுண்டு விட்ருக்கீங்களோ, நல்லா இருந்தது உங்கள் கேரக்டரு. ஆனால் இன்ஸ்பெக்டர் அவ்வளோ சவுண்டு விடணுமா?
இல்லை, அது ஃப்ரஸ்ட்ரேஷனோட வெளிப்பாடு.
இல்லை டேரக்டர் சொல்லி பண்ணீங்களா, நீங்களா பண்ணீங்க?
இல்லை இல்லை, எல்லாமே இயக்குனர் சொல்லி தான். இயக்குனர் மீறி நான் எதுவுமே பண்ணுறது இல்லை. ஏன்னா அவரு இது போதும் இது வேணும்னு அவரே கேட்பார். அதனால் அவர் சொல்லி தான் பண்ணுறேன்.